Antichrist என்பவன் வருவான், அநேகரை ஏமாற்றுவான். யூதர்களின் மூன்றாவது தேவாலயம் கட்டுவதற்கு அவன் உதவி செய்வான். முதல் மூன்றரை வருடம் முடியும் பொழுது அவன் தன் வேஷத்தை களைத்து தன்னையே தெய்வம் என்று கூறுவான். யூத இனப்படுகொலை வரலாறு காணாத அளவிற்கு நடக்கும். இதை செய்தவர்களுக்கும் துணை போனவர்களுக்கும் தண்டனை வர வேண்டாமா? அது மட்டுமில்லாமல் Antichrist வின் முத்திரையை ஏற்ற நபர்களின் நிலைமை மரிக்கும் முன்பே கோரத் தாண்டவமாடும். கிறிஸ்துவுக்குள் இருக்கும் நாம் இவைகளை உணர்ந்து ஒருவருக்காவது இந்த செய்தியை விசுவாசத்துடன் பகிர்வோம். காலம் சமீபமாயிருக்கிறது. Welcome back to episode forty four, the book of Revelation. வெளிப்படுத்துதல் பதினைந்தாம் அதிகாரம். ரொம்ப சின்ன சாப்டர், வெறும் எட்டு வசனங்கள் தான். பதினைந்தாம் அதிகாரத்தில் யோவான் ஒரு புதிய பரலோக தரிசனத்தை பார்க்கிறார். அநேகர் கூறுவது, யோவான் இவைகளை எல்லாம் வரிசையாக எழுதவில்லை, அதுதான் உங்களுடைய நிலைப்பாடும் என்றால் இதோ சில காரியங்கள் உங்கள் பார்வைக்கு. பதினான்காம் அதிகாரத்தில் அவர் எழுதியது, ஒரு லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரம் யூதர்கள் வெற்றி பவனி வருகிறார்கள் சியோனிலே. இரண்டாவது, மூன்று தூதர்களின் மிக முக்கிய அறிவிப்பு. மூன்றாவது, பரலோக ராஜ்யத்திற்கு தேர்வு செய்யப்பட்ட ஆத்துமாக்களின் அறுவடை. நான்காவது, அநியாயக்காரர்களின் அறுவடை. யோவான் பதினைந்தாம் அதிகாரத்தில் எழுதியிருப்பது பரலோக தரிசனம். இதற்கு முந்தைய அதிகாரத்தில் பார்த்ததெல்லாம் தீர்ப்பு வந்த மாதிரி சொல்லிட்டு திரும்பியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிக்கிறாரோ அப்படின்னு தோணுச்சுன்னா, ஜக்கேரியாவின் புத்தகம் படித்து பார்த்தீங்கன்னா அதுல ஒரு பேட்டர்ன் இருக்கும். அவர் மட்டும் இல்ல, பல தீர்க்கதரிசிகள் பழைய ஏற்பாட்டு புத்தகத்தை இப்படித்தான் எழுதியிருக்கிறார்கள். உதாரணத்திற்கு ஜக்கரியா மூன்றாவது அதிகாரம் என்பது ஒரு தரிசனம். அதில் பிரதான ஆசாரியரை பற்றி எழுதியிருப்பார். முடியும் பொழுது கடைசி நாட்களில் நடக்கக்கூடிய சம்பவத்தோடு போய் இணைத்திருப்பார். அதே போல நான்காம் அதிகாரத்தில் குத்து விளக்கும் ஒலிவ மரங்களும், இதை குறித்து நம்ம ஏற்கனவே பார்த்திருந்தோம் இல்லையா, the two witnesses, அதுவும் கடைசி கால சம்பவத்தில் போய் இணைக்கப்பட்டிருக்கிறது. ஜக்கரியா ஐந்தாம் அதிகாரம் பறக்கிற புத்தகச் சுருள், இதை செவன்டீன்த் சாப்டர் படிக்கும் பொழுது இந்த டாபிக்கை பார்க்க போறோம். அந்த அதிகாரமும் கடைசி கால சம்பவத்தில் போய் இணைக்கப்பட்டிருக்கிறது. ஸோ ஜக்கரியா எழுதிய அந்த அமைப்பு இருக்கு இல்லையா, அதே ஸ்டைலை தான் யோவானும் ஃபாலோ பண்றார். ஒரு தரிசனம், அந்த தரிசனம் கடைசி நாட்களில் நடக்கக்கூடிய சம்பவத்தோடு போய் இணைக்கப்படுகிறது. நீங்க அடுத்த முறை ஜக்கேரியா புத்தகத்தை படித்து பார்த்தீங்கன்னா இதை மனதில் வைத்து கொண்டு பாருங்கள்.
பதினைந்தாம் அதிகாரம் முதல் வசனம். பின்பு வானத்திலே பெரிதும் ஆச்சரியமுமான வேறொரு அடையாளமாகிய கடைசி ஏழு வாதைகளுடைய ஏழு தூதர்களை பார்த்தேன். அவைகளோடு தேவனுடைய கோபம் முடிவிற்கு வந்தது. இங்கு யோவான் எழுதியிருப்பது ஒரு புதிய தரிசனம். ஏழு தூதர்கள் ஏழு வாதைகளை அமுல்படுத்த தயாராகிறார்கள். இரண்டாவது, ராத் ஆஃப் காட், தேவனுடைய கோபம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த இடத்தில் இது பிதாவாகவும் இருக்கலாம், இல்லைனா பரிசுத்த ஆவியானவராகவும் இருக்கலாம். எதனால் அப்படி சொல்றேன்றத கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, பார்ப்போம். மூன்றாவது, தேவனுடைய கோபம் முடிவிற்கு வந்தது என்று எழுதியிருக்கிறார். அட்லாஸ்ட் முடிஞ்சுதே. இந்த பதினைந்தாம் அதிகாரம் கலச தீர்ப்பினுடைய ஒரு முன்னுரை தான். பதினாறாம் அதிகாரத்தில் தான் ஏழு விதமான தீர்ப்பு வரப்போகுது. அதை கடைசியில் பார்ப்போம். இரண்டாம் வசனம். அன்றியும் அக்கினி கலந்த கண்ணாடி கடல் போல ஒரு கடலையும் மிருகத்தையும் அதன் உருவத்தையும் அதன் பெயரின் எண்ணையும் வெற்றி பெற்று வந்தவர்கள் தேவ சுரமண்டலங்களை பிடித்து கொண்டு அந்த கண்ணாடி கடலில் நிற்கிறதையும் பார்த்தேன். ஜானுக்கு ஒரே சந்தோஷமா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கண்ணாடி கடல் என்ற டாபிக்கை குறித்து ஏற்கனவே நம்ம பேசிட்டோம். எபிசோட் டுவெண்ட்டி டூ இதுவரைக்கும் பார்க்காதவர்கள் அதை பார்த்து விடுங்கள். எசேக்கியலுடைய தரிசனம், ஐசையா தீர்க்கதரிசியினுடைய தரிசனம், நான்காம் அதிகாரத்தில் பார்த்த இந்த கண்ணாடி கடல், இந்த டீட்டெயில்ஸ்லாம் அங்கேயும் இருக்கும். இன்ஃபேக்ட் அங்கே ரொம்ப தெளிவாகவே இருக்கும். நான்காம் அதிகாரத்தில் பார்த்தது கண்ணாடி கடலின் மேல் இருப்பது மூப்பர்களும் சபையும். அதுவே பதினைந்தாம் அதிகாரத்தில் நாம் பார்த்து கொண்டிருப்பது அந்தி கிறிஸ்துவை வென்று வந்தவர்கள் பளிங்கு கண்ணாடியிற்கு மேல் நின்று கொண்டிருக்கிறார்கள். வெளிப்படுத்துதல் இருபதாம் அதிகாரம் நான்காம் வசனத்துல இன்னும் கிளியராகவே போட்டிருக்கோம். இரத்த சாட்சிகளாக மரித்து வந்தவர்கள் இயேசு கிறிஸ்துவோடு சேர்ந்து ஆயிரம் வருடம் அரசாட்சியில் பங்கேற்பார்கள். இன்னொரு முக்கியமான விஷயத்தை பார்க்கணும். சுரமண்டலங்களை பிடித்து கொண்டிருக்கிறார்கள். இதே புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல மூப்பர்கள் கையில் இது இருந்தது, இப்பொழுது இவர்கள் கையில் இருக்கிறது. ரெண்டு பேருக்கும் உள்ள ஒரு காமனான விஷயம் என்ன? ஒன்று ப்ரீ tribulation, அதாவது உபத்திரவ காலத்திற்கு முன்பு எடுத்துக்கொள்ளப்பட்டவர்கள். ஒரு கூட்டம் உபத்திரவத்தை தாண்டி வந்தவர்கள். இருவருமே தேவனை வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஜென்ரலா சந்தோஷமாக இருக்கும் தருணத்தில் செய்யக்கூடிய காரியம் இது. மூன்றாம் வசனம், அவர்கள் தேவனுடைய அடிமையாகிய மோசேயின் பாட்டையும் ஆட்டுக்குட்டியானவருடைய பாட்டையும் பாடி, சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, தேவரீருடைய செய்கைகள் மகத்துவமும் ஆச்சரியமுமானவைகள், தேசங்களின் ராஜாவே, உமது வழிகள் நீதியும் சத்தியமுமானவைகள். மோசேவின் பாட்டு என்று சொன்னதுமே யாத்திராகமம் பதினைந்தாம் அதிகாரத்தில் செங்கடலை கடந்து வந்த பின்பு ஃபாரோ மன்னர் இருக்கான் இல்லையா, அவன் ஒரு டைப் ஆஃப் Antichrist ன்னு சொல்லுவாங்க. அவனை வென்று வந்த பின்பு சந்தோஷமாக பாடக்கூடிய ஒன்று. இன்று பார்க்கக்கூடிய ஆத்துமாக்கள் கிறிஸ்துவோடு சேர்ந்து அவர்கள் ஆளுகை செய்ய போகிறார்கள் என்ற ஒரு குதூகலம். யோவான் இன்னொரு காரியத்தையும் எழுதியிருக்கிறார், தேசங்களின் ராஜாவே. இதை சொல்லும் பொழுது பிலாத்து இயேசு கிறிஸ்துவினிடத்தில் கேட்கிறான், நீ யூதர்களின் ராஜாவா? இயேசு என்ன சொல்லியிருப்பார்? ஆமான்வார். ஆனால் இது என்னுடைய ராஜ்யம் இல்லைன்றார். பிலாத்துக்கு கன்ஃபார்ம்டா டோட்டல் கன்ஃபியூஷனாக இருந்திருக்கும். என்னையா சொல்றீரு, நீ தான் ராஜான்றீரு, ஆனால் ராஜ்யம் இல்லைன்றீங்க, என்னதான் சொல்ல வரீங்க? முதல் முறை வந்தவர் பலியாகிவிட்டு சென்று விடுவார். இரண்டாவது முறை வருபவர் சாத்தானிடத்தில் இருக்கும் முழு அதிகாரத்தையும் பிடுங்கி அவனை குழியில் போட்டு அடைத்து இயேசு கிறிஸ்து சீயோனிலே அரியணையில் அமருவார். நான்காம் வசனம், கர்த்தாவே, யார் உமக்கு பயப்படாமலும் உமது நாமத்தை மகிமைப்படுத்தாமலும் இருப்பார்கள்? தேவரீர் ஒருவரே பரிசுத்தர். எல்லா தேசத்து மக்களும் வந்து உமக்கு முன்பாக தொழுது கொள்வார்கள். உம்முடைய நீதியான செயல்கள் வெளிப்பட்டது என்றார்கள். இதெல்லாம் யோவான் பழைய ஏற்பாட்டிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எழுதிய வார்த்தைகள். சங்கீதம் தொண்ணூத்தி ஐந்து ஆறாம் வசனம், வா நாம் சென்று யாவேவை வணங்கி தொழுது கொள்வோம். எல்லாம் ஒரு பயம்தான். ஏசாயா நாற்பத்தி ஐந்து இருபத்தி மூன்று, முழங்கால் யாவும் எனக்கு முன்பாக முடங்கும். பிலிப்பியருக்கு எழுதிய நிருபம் இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம் படிச்சு பார்த்தீங்கன்னா, எல்லா முழங்காலும் இயேசு கிறிஸ்துவிற்கு மண்டியிட வேண்டும் என்பதை தெளிவாக அப்போஸ்தலன் பவுல் எழுதியிருப்பார். அதுல பியூட்டியே பரலோகத்திலும் சரி, பூமியிலும் சரி, பூமியின் கீழிலும் சரி, அனைவரும் முழங்கால் படியிட வேண்டும். இன்னொரு பியூட்டிஃபுல்லான வசனம் ஜக்கரியா பதினான்காம் அதிகாரம் பதினாறு முதல் பத்தொன்பது வரை. ஒரு சின்ன சுருக்கம். கூடார பண்டிகைக்கு எல்லா தேசங்களிலிருந்தும் கட்டாயம் எருசலேமிற்கு சென்று யாவே எனும் இயேசுவை வழிபட வேண்டும். செல்லாத தேசங்களுக்கு கொடிய வாதைகள் வரும். அது மட்டுமின்றி அவர்கள் தேசத்திற்கு மழை வராது. ஜக்கரியா பழைய ஏற்பாட்டின் கடைசி தீர்க்கதரிசிகளில் மிக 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 முக்கியமான ஒருவர். கடைசி நாட்களை மிகவும் எளிமையாக அநேக நேரங்களில் எழுதியிருப்பார். குறிப்பா சொல்லணும்னா இயேசுவை குறித்து அதிகமாக எழுதியவர்களில் அவரும் ஒருவர். இங்கு யோவான் இன்னொரு வார்த்தையும் பயன்படுத்தியிருக்கிறார், உம்முடைய நீதியான செயல்கள் வெளிப்பட்டது. இதை ரெண்டு விதமா எடுத்துக்கலாங்க. ஒன்று, உம்முடைய கிரியையால் ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்பட்டு பரலோகத்தில் வந்திருக்கிறது அப்படியும் எடுத்துக்கலாம். இன்னொரு ஆங்கிள் பார்த்தீங்கன்னா, இதற்கு முந்தைய வசனத்தோடு சேர்த்து வைத்து பாருங்கள். எல்லாருமே இயேசு கிறிஸ்துவை நோக்கி எருசலேமிற்கு படையெடுப்பார்கள் சொல்லி முடித்த பிறகு உம்முடைய நீதியான செயல்கள் வெளிப்பட்டது.
ஆட்சினா எப்படி இருக்கணும் என்பது ஆயிரம் வருடம் அரசாட்சியில் தெரிய வரும். இருபதாம் அதிகாரம் படிக்கும் பொழுது இதை குறித்து அதிகமாக பார்க்கலாம். ஒரே ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், போர் என்பதே இயேசுவின் அரசாட்சியில் இருக்காது. பைதவே அதை செய்ய போவது இயேசுவினுடைய மனவாட்டியாகிய சபை. You will rule with the rod of iron. இரும்பு கரம் கொண்டு இயேசு கிறிஸ்துவோடு சேர்ந்து அவருடைய மனவாட்டியாகிய நாம் அந்த வேலையை செய்வோம். ஐந்தாம் வசனம், இவைகளுக்கு பின்பு நான் பார்த்தபோது இதோ பரலோகத்திலே சாட்சியின் கூடாரமாகிய தேவனுடைய ஆலயம் திறக்கப்பட்டது. ஃபர்ஸ்ட் இங்க சாட்சின்னு ஒன்று போட்டிருக்குல்ல, அது கிரேக்க மொழியில் மார்டோரியான். இந்த வார்த்தையிலிருந்து வந்ததுதான் மாட்ரேயஸ், அதாவது இரத்த சாட்சி. இதற்கு பல பொருள் உண்டு. சாட்சியம் அல்லது சாட்சியின் இல்லைன்னா இரத்த சாட்சிகள். கொஞ்சம் நினைவுபடுத்தி பார்க்கலாம். வெளிப்படுத்துதல் பதினோராம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம், இங்கே ஏறி வாங்கள் என்று வானத்திலிருந்து அவர்களுக்கு உண்டான பெரிய சத்தத்தை அவர்கள் கேட்டு மேகத்திலே ஏறி வானத்திற்கு போனார்கள். அவர்களுடைய எதிராளிகள் அவர்களை பார்த்தார்கள். யாருது? ரெண்டு சாட்சிகள். இப்போ ஃபோர்டீன்த் சாப்டரோட அப்படியே அழகாக கனெக்ட் பண்ணி பாருங்க. பதினோராம் அதிகாரத்தில் ரெண்டு சாட்சிகள் மேலே போறாங்க. பதினான்காம் அதிகாரத்திலையும் ஃபைனல் கிளைமேக்ஸ் சீனை பற்றி யோவான் எழுதியிருக்கிறார். பதினைந்தாம் அதிகாரத்தில் ஆத்துமாக்கள் பளிங்கு கண்ணாடியிற்கு மேல் நிற்கிறார்கள். இது எல்லாமே எனக்கு என்னவோ ஒரே டைம்ல நடந்த காரியம் போலத்தான் தோன்றுகிறது. நான் ஏன் அதை சொல்றேன்றத இன்னும் ஒரு சில நிமிடங்களில் உங்களுக்கே புரிய வரும். ஆறாம் வசனம், அந்த ஆலயத்திலிருந்து ஏழு வாதைகளுடைய அந்த ஏழு தூதர்களும் பரிசுத்தமும் பிரகாசமுமான மெல்லிய ஆடையணிந்து மார்பில் பொற்கச்சைகளை கட்டிக்கொண்டு புறப்பட்டார்கள். இங்கிலீஷ் பைபிள் என்ன போட்டிருக்கு? சாங்சுரியிலிருந்து வெளியில வராங்க. இது மகா பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து வெளியில் வருகிறார்கள் என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதை சொன்னதுமே எனக்கு நினைவுக்கு வருவது ஜான் த பேப்டிஸ்ட், யோவான் ஸ்நானகனுடைய அப்பா ஜக்கரியா, அவருக்கும் கேப்ரியல் தூதனுக்கும் நடந்த ஒரு உரையாடல். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, பார்ப்போம் அதை. அடுத்து, பரிசுத்தமுள்ள தூதர்களின் கரங்களில் அல்லது அதிகாரத்தில் ஏழு வாதைகள் உள்ளது. இவங்க தான் இம்ப்ளிமெண்ட் பண்ண போறாங்க இதை. மூன்றாவது, ஆத்தும அறுவடை முடிந்த பின் நடக்கும் சம்பவம் இது என்றுதான் நான் மறுபடியும் கருதுகிறேன். சரி, இந்த ஜக்கரியா ஸ்டோரி கொஞ்சம் பார்க்கலாமே. இந்த நேரத்திற்கு கண்டிப்பாக இது அவசியமானது என்று நான் கருதுகிறேன். லூக்கா எழுதிய சுவிசேஷம் முதல் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம்லாம் படிச்சு பாருங்க ஃப்ரீயாக இருக்கும்போது. கேப்ரியல் வராரு, ஜக்கேரியாவை மீட் பண்ணுறாரு. இந்த மாதிரி உனக்கு பிள்ளை பிறக்க போகுது ஏன்றாரு. அவர் என்ன சொல்கிறாரு, எனக்கு வயசாயிடுச்சு, இதுக்கு மேலே எப்படி பிறக்கும்?
கேப்ரியல் கடுப்பாயிடுவார். அவர் என்ன சொல்வார்? I stand in the presence of God. நான் தேவனுக்கு முன்பாக நிற்கிறவன், நான் சொல்றதை நீ நம்பலையா, நீ ஊமையாயிடுவ அப்படின்றார். சொன்ன அடுத்த கணமே அவருடைய பேச்சு போச்சு. இந்த இடத்துல கேப்ரியல், யாவே, நான் ஜக்கேரியா என்னும் உம்முடைய ஆசாரியரை தண்டிக்கட்டுமான்லாம் கேட்கல, இன்ஸ்டன்ட் ஊமையாக்கப்பட்டார். அதுக்கப்புறம் யோவான் ஸ்நானகன், ஜான் த பேப்டிஸ்ட் பிறந்து அவருக்கு பேர் வைக்கும் பொழுது இவர் ஒரு ஸ்லேட்ல எழுதுறார், அவருடைய பேர் யோகனான். அதை எழுதுனதுமே அவருடைய பேச்சு திரும்பவும் வந்துவிட்டது. ஸோ நான் ஏன் இதை சொல்றேன்னா, கர்த்தருக்கு முன்பாக நிற்கக்கூடிய தூதர்கள் மிகவும் பலமுள்ளவர்கள். தூதர்களோடு விளையாடக்கூடாதுப்பா. நிறைய போதகர்கள் நானே பார்த்துருக்கிறேன், கேட்டிருக்கிறேன், மீட்டிங் அட்டன் பண்ணியிருக்கிறேன். I command in the name of Jesus, இயேசுவின் நாமத்தில் நான் கட்டளையிடுகிறேன், இந்த சபையில் வந்து இந்த ஓரமா நெல், அந்த ஓரமா நெல்லுன்னு. ஒருத்தருக்கும் அதிகாரம் கிடையாது கட்டளையிடுறதுக்கு. வேணும்னா நம்ம பிதாவினிடத்தில் கேட்கலாமே தவிர கட்டளையிடலாம் நமக்கு அனுமதியே கிடையாது. அதற்கென்று ஒரு காலம் பின்னாட்களில் வரும். அந்த சப்ஜெக்ட் படிக்கும்போது பார்க்கலாம். ஏழாம் வசனம். அப்பொழுது அந்த நான்கு ஜீவன்களில் ஒன்று சதா காலமும் உயிரோடு இருக்கிற தேவனுடைய கோபத்தினால் நிறைந்த ஏழு பொற்கலசங்களை அந்த ஏழு தூதர்களுக்கு கொடுத்தது. இந்த போட்டோ பாருங்க. ஒருவேளை மகா பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து இந்த ஏழு தூதர்கள் வெளியில் வருகிறார்கள். அந்த இடத்தில் நான்கு செருபீம் இருக்கிறாங்கன்னு வச்சுப்போமே. இது எப்படி இருக்குன்னா, பிதாவினிடத்திலிருந்து இல்லை பரிசுத்த ஆவியானவரிடத்திலிருந்து ஒரு கோர்ட் ஆர்டர் மாதிரி வாங்கின்னு வராங்க. அதை செயல்படுத்துவதற்கு தேவையான பொருட்கள் அதை இந்த நான்கு தூதர்களில் ஒருவன் தருகிறான். திரும்பவும் சொல்றேன், எபிசோடு டுவெண்ட்டி டூ பார்க்காதவங்க அதை பாருங்க. இது இயேசு கிறிஸ்துவனுடைய மினிஸ்ட்ரியில ஒன்று. எப்படி சொல்றேன், ஐசையா அறுபத்தி ஓராம் அதிகாரத்தை சினகாகில் படிச்சுக்கிட்டே இருப்பாரு. கமா போடுற இடத்துல புக்கை மூடி வச்சிருவாரு. ஏன் அந்த இடத்துல என்ன வரும்? இதை குறித்தும் பல முறை பேசியிருக்கேன். The day of the vengeance, கர்த்தருடைய கோபம் என்று வரும் இடத்தில் அவர் சுருளை மூடிவிட்டு அமர்ந்து விடுவார். ஸோ வசனத்துல பாதி முதல் வருகையில் நிறைவேறிவிட்டது, அடுத்த பாதி இரண்டாம் வருகையில் நிறைவேறும். எட்டாம் வசனம், தேவனுடைய மகிமையினாலும் அவருடைய வல்லமையினாலும் உண்டான புகையினாலே தேவனுடைய ஆலயம் நிறைந்தது. ஏழு தூதர்களுடைய ஏழு வாதைகளும் முடியும் வரைக்கும் ஒருவரும் தேவாலயத்திற்குள் செல்ல முடியவில்லை. நீங்க இந்த படத்துல பார்க்கலாம். இடது பக்கத்தில் இருப்பது மோசே கட்டிய கூடாரம், வலது பக்கத்தில் இருப்பது சாலமன் கட்டிய தேவாலயம். இது ரெண்டுமே இனாகிரேஷன், அதாவது திறப்பு விழான்னு வச்சுப்போமே. அப்போ ஒரு மகிமை சூழ்ந்து கொண்டது, ஒருவரும் அதற்குள் நுழைய முடியாத நிலைமை ஏற்பட்டது. சரி, நான் ஏங்க இப்ப இதை கொண்டு வரேன்? எனக்கு என்னவோ மூன்று தொகுப்புகள் அடங்கிய தீர்ப்புகள், அதாவது ஃபர்ஸ்ட் முத்திரை தீர்ப்பு, அதுல டைரக்டாவே போட்டிருக்கு ஆட்டுக்குட்டியானவருடைய கோபம் சொல்லி.
இந்த இரண்டாவது எக்கால சத்த தீர்ப்பும் மூன்றாவது கலச தீர்ப்பும் ஏன் ஒன்று பிதாவினுடையது ஒன்று பரிசுத்த ஆவியானவருடையது என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது? இயேசு கிறிஸ்து தொடங்கிய முத்திரை தீர்ப்பில் குறிப்பாக ஏழாவது முத்திரை தீர்ப்புக்குள் அடங்கியதுதான் மற்ற இரண்டு தொகுப்பு தீர்ப்புகளும், எக்கால சத்தம் மற்றும் கலச தீர்ப்பு. முதலாவது தேவாலயத்தில் இருந்த மகிமை புறப்பட்டு சென்று விட்டது என்று எசேக்கியேல் எழுதியிருந்தார். இரண்டாவது தேவாலயம் இல்லைன்னா சிலர் என்ன சொல்லுவாங்க, எஸ்ரா டெம்பிள் இல்லை Nehemiah temple, Zerubbabel temple, Herod's temple, எப்படியோ ஒன்று இருந்துட்டு போட்டோம். செகண்ட் டெம்பிள் மகிமை திரும்பவும் வந்து அமர்ந்தது என்று எங்கேயும் எழுதப்படவில்லை. இருந்தபோதும் இயேசு கிறிஸ்து என் பிதாவின் ஆலயத்தில் வியாபாரம் செய்யாதீர்கள் என்று கடைகளை நொறுக்கி போட்டார். ஸோ இந்த சீன்ல யார் யார் இருக்கா? இயேசு கிறிஸ்து இருக்காரு, பிதாவினுடைய இல்லம்ன்றாரு. யார் மிஸ்ஸிங்க? பரிசுத்தாவியானவர். ஸோ இந்த டாட்ஸ் எல்லாம் கனெக்ட் பண்ணி பாருங்க. There is a chance, இதுதான்றது கிடையாது, ஒருவேளை இருக்கலாம். யோவான் பதினைந்தாம் அதிகாரத்தில் எழுதியிருப்பது பதினாறாம் அதிகாரத்தில் வரப்போகும் கலச தீர்ப்பினுடைய ஒரு முன்னுரைதான். அந்த பதினாறாம் அதிகாரத்தில் ஏழு விதமான தீர்ப்புகள், மிகவும் கொடூரமானது. ஏழு எக்கால சத்த தீர்ப்பு. அந்த ஏழு எக்கால சத்த தீர்ப்பினுடைய ஒரு வரி சுருக்கத்தை மட்டும் இப்பொழுது பார்த்து இந்த காணொலியை நிறைவு செய்யலாம். முதல் கலச தீர்ப்பு, அந்தி கிறிஸ்துவின் முத்திரையை ஏற்றவர்களுக்கு ஒரு அருவருப்பான மற்றும் வீரியமிக்க புண் உண்டாகும். இரண்டாவது கலச தீர்ப்பு, தூதன் கலசத்தை கடலிலே ஊற்றினான், அது மரித்தவனுடைய இரத்தத்தை போலானது, கடலிலுள்ள பிராணிகள் எல்லாம் மரித்து போனது. Very good. மூன்றாவது கலசம், ஆறுகளும் நீரூற்றுகளும் இரத்தமாக மாறியது. தண்ணீர்களின் தூதன் தேவனுக்கு நன்றி தெரிவிக்கிறான். நாலாவது கலச தீர்ப்பு, சூரியன் மீது கலசம் ஊற்றப்படுகிறது, வெப்பம் மனிதனை சுட்டெரித்துவிடும். அவர்கள் கோபத்தில் இஸ்ரவேலின் தேவனை திட்டுவார்கள், மன்னிப்பு கேட்க மாட்டார்கள். ஐந்தாவது கலச தீர்ப்பு, அந்தி கிறிஸ்துவின் சிங்காசனம் இருளடைந்தது, புண் வலி மற்ற வாதைகளால் அவர்கள் மீண்டும் தேவனை திட்டுகிறார்கள், மனம் திரும்பவில்லை. ஆறாவது கலச தீர்ப்பு, ஐப்பிராத்து நதி வற்றி போகிறது, சாத்தானின் திருத்துவம் ஆவிகளை அனுப்பி பூமியில் உள்ள ராஜாக்களை அழைத்து வரும். இது உலக பிரபலமான அர்மகெதான் யுத்தம். ஆனால் அநேகர் நினைப்பது கிடையாது. அங்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் இருக்கு, அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். ஏழாவது கலச தீர்ப்பு, உலகம் இதுவரை கண்டிராத நிலநடுக்கமும் மிக பெரும் கல்மழையும் மனிதர்களை தாக்கும்.
கடைசியாக ஒரு சில வார்த்தைகளை கூறி இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, என் பிதாவின் இல்லத்தில் அநேக தங்குமிடங்கள் உள்ளது. நானே வந்து உங்களை அழைத்துச் செல்வேன் என்று இயேசு கிறிஸ்து கூறிய வாக்குறுதி என் நேரத்திலும் நிறைவேறலாம். எஞ்சியிருக்கும் மணித்துளிகளில் நற்செய்தியை அறிவிப்போம். வரப்போகும் கொடூரமான நாட்களிலிருந்து நம் நண்பர்களையும் உறவினர்களையும் பாதுகாக்கும் முயற்சியில் ஈடுபடுவோம். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவரின் நித்திய சமாதானம் இக்கணம் முதல் அவர் வரும் வரை நம்மோடு இருப்பதாக. மீண்டும் அடுத்த காணொலியில் பரிசுத்த ஆவியானவரின் சித்தத்தின்படி சந்திப்போம். Shalom. God bless you.
கண்ணீர் கரைந்தோடும் நேரம் கழிந்தது, ஜீவநீர் புரண்டோடும் காலம் புகுந்தது. கண்ணீர் கரைந்தோடும் நேரம் கழிந்தது, ஜீவநீர் புரண்டோடும் காலம் புகுந்தது. தனநான தனநான தனநானனா ஆ லலலா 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 லலா. ம். ம்.